ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வீட்டு சாப்பாட்டுக்கு வந்ததுக்கு நன்றி. இன்றைக்கி வீட்டு சாப்பாட்டில் pulichakeerai kadayal மூணு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செய்ய போகிறோம். மூணு டிஃப்ரெண்ட் ஸ்டைலுன்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக இந்த மூணு டிஃப்ரெண்ட் ஸ்டைலுமே ஒரு ஒருத்தர்கிட்ட கற்றுக்கிட்டது தான். அம்மா கிட்ட, மாமியார் கிட்ட, எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு ரோமி ஆண்டி கிட்ட கற்றுக்கிட்ட ரெசிபி தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புளிச்சக்கீரையை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பொதுவாக புளிச்சக்கீரை செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் அதனுடைய புளிப்பை இந்த காரம் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். காரத்துக்கு காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு என்கிட்ட இன்னைக்கு நாட்டு பூண்டு இல்லாதனால நான் இந்த பெரிய பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், மலை பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு பூண்டு யூஸ் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சைஸில் இருக்க வெங்காயம் ஒன்று, கத்திரிக்காய். சரி, நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு கீரை வேணுமோ கீரை எடுத்துக்கலாம். இப்போ இந்த கீரையில் வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணி போட்டுக்கலாம். கத்திரிக்காய் நான் எடுத்திருக்க அளவுக்கு இந்த ஒரு கத்திரிக்காய் கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு கீரை எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கத்திரிக்காய் சேர்த்து செய்யறது எங்கள் மாமியாரோடைய ஸ்டைலு. இப்போ இதில் கொஞ்சமாக பூண்டு, சொன்ன மாதிரி பூண்டு நிறைய இருந்துச்சு அப்படின்னா தான் கீரைக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரத்துக்கு மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் இதில் காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா பச்சை மிளகாவும் சேர்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு விசில் குக் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு மெத்தட் செய்யறதுக்கு கீரை எடுத்துக்கலாம். இப்போ கீரை இது கூடவே பூண்டு, காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துடலாம். கீரை, பச்சை மிளகாய், பூண்டு சேர்த்துருக்கோம் இல்லையா, இது வேக வச்சுக்கலாம். வேக வைக்கும் போது தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா கவலைப்படாதீங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணி நீங்கள் வடிக்கும் போது உங்களுக்கு புளிப்பு கம்மியாயிடும். நான் இன்னைக்கு ஓப்பன் வெசலில் வேக வைக்கிறேன் இல்லையா, நீங்கள் இதை மாதிரி இல்லாமல் இந்த கீரையை கூட ப்ரெஷர் குக்கரில் ஒரு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு விசில் வந்துடுச்சு. நான் இப்போ இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன்.
கீரைலாம் போட்டு அடுத்த செகண்டே வெந்துடும். மற்ற கீரையை விட இந்த கீரை வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நேரம் வேக வச்சிங்க அப்படின்னா தான் கீரையோடைய புளிப்பு தன்மை உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது இல்லாமல் போட்டிருக்க பச்சை மிளகாய், பூண்டு இது வேகிறதுக்கு தான் உங்களுக்கு டைம் எடுத்துக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த பூண்டு பச்சை மிளகாய் லேசாக எண்ணெயில் வதக்கிட்டு இந்த கீரையில் சேர்த்து வேக வச்சுக்கலாம்.
கீரை நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம்.
குக்கரில் வச்சிருந்த கீரையும் நல்லா வெந்திருக்கு இல்லையா? இப்போது இந்த தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு கீரையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். வேக வச்ச கீரையை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்திருக்கேன். இது கத்திரிக்காய், வெங்காயம், காஞ்ச மிளகாய் போட்டு வேக வச்சோம் இல்லையா, அது இது. இப்போ நம்ம கடைஞ்சிக்கலாம். கடையும் போது இந்த மாதிரி வறுத்து வச்சிருக்க மிளகாய் சேர்த்து கடைஞ்சிக்க அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். உங்கள் காரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே இதை வேக வைக்கும் போது பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்து நம்ம கடைஞ்சிடலாம். கீரை கடையிறதுக்கு நாங்கள் இந்த மாதிரி கல்ச்சட்டி யூஸ் பண்ணி தான் கடைவோம். உங்கள் உங்ககிட்ட இது இல்லை அப்படின்னா மிக்சி இல்லை பிளெண்டர் யூஸ் பண்ணி கடைஞ்சிக்கலாம். இப்போ வறுத்து வச்சிருக்க மிளகாய் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக கீரை வேக வச்சதுக்கு அப்புறமா தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு தான் நீங்கள் கடையணும். அந்த தண்ணியோடு சேர்த்து கடைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு புளிப்பாக இருக்கும். அது இல்லாமல் இந்த கீரை வந்து கொஞ்சம் நம்ம தொக்கு மாதிரி தான் வைப்போம். ரொம்ப தண்ணியாக நம்ம நார்மலாக கீரை கடைவோம்ல, அந்த மாதிரி தண்ணியாக வைக்க முடியாது. இது நல்லா கடைஞ்சிக்கிறேன். அப்புறம் கீரையை நல்லா இந்த அளவுக்கு கடைஞ்சிட்டேன். கீரை கடையும் போதே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ எடுத்துடலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் சேர்த்து வேக வச்சிருக்கோம் இல்லையா, இந்த கீரையை கடைஞ்சிடலாம். பாருங்க, கீரையை நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நான் இதில் வடகம் சேர்த்துக்கிறேன். வடகத்துக்கு கூட கொஞ்சமாக காஞ்ச மிளகா,
கத்திரிக்காய் சேர்த்து கடைஞ்சோம் இல்லையா, அந்த கீரை இது. எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி கீரையை நல்லா சுருளை வதக்கி எடுத்துட்டிங்க அப்படின்னா கீரையை ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருந்து சாப்பிட்லாம். நீங்கள் வெளியிலேயே ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் தாராளமாக வைக்கலாம், ஒன்றுமே ஆகாது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த கீரை நல்லா இந்த அளவுக்கு திக்காக இருந்துச்சு அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். நான் இப்போ கொஞ்சமான அளவு செஞ்சுருக்கிறதுனால இது எனக்கு இன்றைக்கி தீந்துடும். அதனால் இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுறேன். நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுக்க போகிறீங்க அப்படின்னா எண்ணெய் நல்லா ஊற்றி இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் சுருளை வதக்கி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம்.
நான் இங்கே நல்லெண்ணெய் தான் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. வடகம் சேர்த்துக்கலாம். வடகத்துக்கு கூடவே காஞ்ச மிளகாய். இப்போ இதில் நம்ம கடைஞ்சி வச்சிருக்க கீரையை சேர்த்துடலாம்.
ஒரு ஒரு நிமிஷம் இந்த கீரையை எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். மூணு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ இதில் பாதி எடுத்துடுறேன். புளிச்சக்கீரை எங்கள் டேடிக்கு எங்கள் மாமனாருக்குலாம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் டேடிக்கிட்டெல்லாம் இந்த கீரையை கொடுத்துட்டீங்க அப்படின்னா மூணு வேளையும் கீரை சாப்பிட சொன்னாலும் சாப்பிடுவாங்க, அவ்வளோ பிடிக்கும் அவங்களுக்கு.
இப்போ இந்த கீரையில் வறுத்து பொடிச்ச வேர்க்கடலை பொடி சேர்த்துக்கலாம். இந்த அளவு கீரைக்கு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வேர்க்கடலை பொடியை இந்த கீரையோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கீரைக்கே ஒரு புளிப்பு தன்மை இந்த வேர்க்கடலை பொடி பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். வேர்க்கடலை பொடி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி வேர்க்கடலை பொடி போட்டு செய்கிறது எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு ரோமி ஆண்டி கிட்டே கற்றுக்கிட்டது தான். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் மாமியார் செய்கிற மாதிரி கத்திரிக்காய் போட்டு செஞ்ச புளிச்சக்கீரை, வேர்க்கடலை போட்டு செஞ்ச புளிச்சக்கீரை, பூண்டு சேர்த்து செஞ்ச புளிச்சக்கீரை, இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. ஒரே கீரையை மூணு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செஞ்சுருக்கோம். இந்த கீரையை நம்ம சுடு சாதத்தை போட்டு சாப்பிட்றத விட முன்னாள் நைட்டே சாதத்தில் போட்டு கலந்து வச்சுருங்க. அந்த சாதத்தை அடுத்த நாள் சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த கீரை டேஸ்ட் பிடிச்சிருக்குன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.